அடுத்தது விருச்சகம்.
விருச்சிக ராசி. யாரையும் நம்ப மாட்டாங்க. ஒரு கார் இருக்கு, மாருதி இருக்கு, வேகன் இது இருக்கு, ஹூண்டாய் இருக்கு, இந்த மாதிரி மேக்கப் பார்த்து தான் பழகுவாங்க. நீ பழகுறவன் நல்லவனா கெட்டவனான்னு அலசி ஆராய்ஞ்சு தான் ஒருத்தங்கிட்ட நண்பராகவே சேருவாங்க. தேல் மாதிரி அன்புக்கு அடிபணிவாங்க. அதிகாரத்துக்கு யாராக இருந்தாலும் வந்து பாருன்னு சொல்லக்கூடிய அந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் ஏழரை முடிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட தான் முடிஞ்சிருக்கும். அவங்க வாழ்க்கையும் பல கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் தொந்தரவும் தொலையும் அவமானத்தையும் சந்திச்சிருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஏழரை சனி முடிஞ்சிருக்கு. சொத்து சுகம் வச்சிருப்பாங்க, ஏக்கர் கணக்கில் வித்துருவாங்க. எதுக்காக? தான் மனைவி செஞ்ச சாப பாவம். தான் மனைவி கடன் வாங்கி வச்சிருப்பா, தான் பிள்ளைங்க கடன் வாங்கி வச்சிருக்கோம். அந்த கடனை அந்த விருச்சிக ராசிக்காரங்க பிள்ளைங்களுக்காக கூட விற்கலாம். அப்படி ஒரு தருணம் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நடந்து முடிஞ்சிருச்சு. வரக்கூடிய ஏப்ரல் மாதம் விருச்சிக ராசிக்காரங்களுடைய பெருமூச்சு, இனிமே நல்லா இருப்பாங்க. அந்த குடும்பத்தில் விருச்சிக ராசிக்கார குடும்பத்தில் குழந்தைங்களோ அவங்க பசங்களோ ஆணோ பெண்ணோ இருந்தாலோ சுபகாரியம் உண்டு, கல்யாணம் காட்சி நடக்கும் அவங்க குழந்தைகளுக்கு.
அடுத்து தோஷங்கள் ஏதாச்சும் இருக்கா?
விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி தோஷம் தான் அவங்களுக்கு வந்து கெடுபிடியாக இருக்கும்.
ம்.
பாடி சூடு வெப்பு நோயாக இருக்கும், அழுக்கு சட்டையாக இருப்பான், நல்ல துணியும் உடுத்த மாட்டான், எப்பயுமே தூங்கணும், எதையும் ஒரே சிந்தனையாக வச்சுக்கணும் அப்படின்னு எண்ணத்திலேயே இந்த ஏழு வருஷத்தை ஓட்டிடுவான். என்ன உயிர் போகாதது மட்டும்தான் மிச்சம், மற்றபடி இது போகும், நிலம் போகும், நகை போகும், அப்படித்தான் போகுமே தவிர உயிர் போகாததுக்கு கட்டுக்கோப்பாக வச்சுக்கக்கூடிய அமைப்பு இந்த விருச்சிக ராசிக்காரருக்கு. முருகனை வழிபடணும். செவ்வாய்க்கிழமை சஷ்டிக்கிழமை சஷ்டியில் கிருத்திகளை முருகனை வழிபட்டு வந்தால் இனிமே இந்த வாழ்க்கை அவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
உடல் நலம் எப்படி இருக்கும் ஐயா?
பொதுவாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரத்த சம்பந்தப்பட்ட நோய் வரும், உடல் சோகை வரும், நரம்பு பலன் எடுக்கும், பல்லு வலி வரும்.
ம்.
இந்த மாதிரியான ஒரு தொந்தரவு வந்துட்டு அவங்களுக்கு போயிருக்கும். செத்து மறுஜென்மம் சொல்லலாம் விருச்சிக ராசிக்காரங்க. ஏன்னா இந்த ஜாதகத்தோடைய அமைப்பு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதே இறந்திருக்க வேண்டிய ஜாதகம். அப்படி கஷ்டம் வரும். அதெல்லாம் தாங்கிக்கிட்டு சொத்து இருக்கு, விற்று அடைச்சிக்கலாம், விற்று சாப்பிட்டுக்கலாம், அப்படித்தான் போயிருக்குமே தவிர உயிருக்கு ஒரு குறை வராது. இனிமே நல்லா இருப்பீங்க. நாம் பிள்ளைங்களை விட்டுட்டு காசியோ ராமேஸ்வரமோ கங்கோத்திரியோ யமுனோத்திரியோ கேதார்நாத்தோ பத்ரிநாத்தோ இங்க போய் தஞ்சம் அடைஞ்சு தவ வலிமையை கத்துக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய சாமிகளை வழிபட்டுக்கிட்டு தீர்த்தத்துல உண்ண உனக்கூட உணவு இல்லாம தாம் துணியை துவைக்கிறதுக்கு ஒரு உதவி ஒத்தாசை இல்லாம ஒரு சந்நியாச கோல வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறவன் தான் அகோரி. அந்த அகோரின்னு கேட்கறது கடவுளுக்குடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமா எடுத்தாத்தான்.
அவனுடைய சக்திகளை எடுத்தாதான் அகோர தன்மை வரும். அகோரின்னு கேட்கறது ருத்ரன், சிவபெருமானுடைய மார்பில் இருக்கக்கூடிய ருத்ரன். அந்த சிவபெருமான் மார்பில் இருக்கக்கூடிய ருத்ரன் தன்னிச்சையா இருந்து தனியா இருந்து தவங்களை மேற்கொண்டு தன்னை ஒருமுகப்படுத்தி தன்னுடைய மூலாதாரத்தை ஓப்பன் பண்ணி சுவாதிஷ்டான மணிப்புரகம் அதாவது விசுத்தியை ஆக்டிவேட் பண்ணி தான் மூன்றாவது சுழிமுலையில ஏற்பட்டு தன்னுடைய விந்த நொந்து போகாம தான் விந்த மு பின்னாடி முதுகுல ஏத்தி மூளையில எடுத்து தான் மூக்கு உதாத்து தன்னுடைய நெற்றி கண்ணுல நிறுவி தவ வலிமை பண்ணி சாப்பிடாம தவம் செஞ்சு தன்னையே ஒருமுகமாக்கக்கூடியவன் தான் அகோரி.
இப்போ நீங்கள் சொல்லும் போதே வந்து எங்களுக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ வந்து தான் குடும்பத்துங்களே விட்டுட்டு தான் ஆசை பாசைகளை விட்டுட்டு தான் வந்து அகோரியா ஆகிறதுக்கான வழிமுறைகளை வந்து பின்பற்றிட்டு வராங்க.
ஆமா
இப்போ இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்டாகிராம் சேர்ந்த ஒரு கலையரசன் நடன பயிற்சி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பறைய இசையெல்லாம் வந்து வாசிக்கிற ஒருத்தர், இப்போ நான் தான் நான் ஒரு அகோரி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றரை வருஷத்துல எனக்கு வந்து ஏழு வயசுல நெற்றிக்கண் திறக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சொல்றேன், அவன் யாருன்னு சொல்றேன், அவருடைய தன்மை என்னன்னு சொல்றேன், என்ன நடந்திருக்கும், எப்படி தான் அகோரின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு சொல்றேன். ஒரு மனுஷன் அகோரியாவே ஆக முடியாது. தமிழ்நாட்டில் இருக்கிறவன் யாராலையும் அகோரி ஆக முடியாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஆணும் பெண்ணும் நான் அகோரி, நான் அகோரி பாபாவை வழிபடுவேன் வேணாம்னு சொல்லலாம். அவங்க கிட்ட இருந்து கத்துக்கிட்டு நாலு விதமான மந்திரங்களை உள்ளடக்கி தன்னை அகோரின்னு பிரதிபலிக்கக்கூடிய செய்யலாம். அப்படித்தான் அவன் செய்ய முடியும். அகோரி ஆக முடியாது. தமிழ்நாட்டில் பிறந்தவன் யாரா இருந்தாலும் அகோரி ஆக முடியாது. வடநாட்டில் பிறந்து தான் குடும்பத்தை பற்றற்று தான் குடும்பத்துல அடி வாங்கி உத வாங்கி ஊருக்குள்ள அடி வாங்கி உள்ளூருள்ள இருக்காம வெளியூர்ல போயிட்டு சாமியேன்னு கடந்திருக்கும் போது அவன் தலைமுடி ஜட உழுது. அந்த ஜட உளுந்த உடனே அவனுக்குள்ளேயே ஞானம் கிடைச்சிருது. இரவு பகலை பார்க்கறான், இரவு பகலை நாயவும் பார்க்கறான், பேயவும் பார்க்கறான். பார்த்து அவனை ஒன்றும் பண்ணாம அந்த நாயவும் வசியம் பண்ணி பேயவும் வசியம் பண்ணி தன்னை ஒருமுகப்படுத்தி குளிக்காம பல்லு விளக்காம பசியும் பட்னியும் இருந்து பக்குவமானவன் தான் அகோரி. நூத்துக்கு நூறு தமிழ்நாட்டில் யாரும் அகோரி ஆக முடியாது.
ஐயா, நீங்க சொல்றதை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு அகோரி வந்து நல்லது மட்டுமே செய்யக்கூடியவர் தான் அகோரி அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்க. ஆனா இப்ப இந்த கலையரசன் அகோரி அப்படின்ற வந்து என்னால சூனியம் வைக்கவும் முடியும், என்னால ஒருத்தனை அழிக்கவும் முடியும், ஒருத்தனை வந்து காக்கவும் முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றது. ஒருத்தன் சாவுறதை வந்து என்னால வந்து நேருக்கு நேராக என்ன தீர்மானிக்க முடியும், அவங்க நெத்தியில வந்து டேக் தொங்குது, அவங்களோட வாழ்வார அவங்க வாழ்வக்கூடிய நாட்கள் வந்து அவங்க டேகா என் கண்ணுக்கு தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது வந்து எந்த அளவுக்கு உண்மை?
இது பொய். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை செத்துருவான்னு சொல்லி சொல்லக்கூடாது. இதுதான் பிரம்மன் கொடுத்த சூட்சமம். மரணத்தை கணிக்கலாம், மரணத்தை கண்டம் சொல்லலாம். நீ இறந்துருவ, நீ தொந்தரவாயிரும், உன் தொலைவேன்னு சொல்லவே முடியாது யாராலையும்.
அவன் முதல்ல அகோரியே கிடையாது. அவனுடைய தன்மையை சொல்றேன். ஒரு மனுஷன் ஒரு மக்களை வாழ வைக்கிறதுக்கு தான் அகோரி. ரீக் யஜுர் சாம அதர்வதம் வேணாம் படிச்சா தான் அகோரியா முடியும். அதர்வன வேதம் காளியோடைய மந்திரம், சிவனுடைய மந்திரம், சிவனுடைய சோத்திரத்தையும் சிவ தர்மத்தையும் சிவ புராணத்தையும் சிவ வித்தையும் தெய்வத்தை உள்ளடக்கி உள்ளங்கால்ல இருந்து உச்சி வரைக்கும் சுழிமுலையில இருக்கக்கூடிய அளவுக்கு மந்திரங்களை பாவிச்சு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் தான் அகோரி. அறுத்துக்க முடிந்து முடியாததை தன்னுடைய விபூதினால, தான் வச்சிருக்கக்கூடிய விபூதினால ஒரு எரிக்கை இலையில விபூதியை மடிச்சு மடிச்சு சொல்லக்கூடிய மந்திரம் சரளமா சொல்லணும், உக்ரம் ஏறணும், அந்த மந்திரத்துக்கு சக்தி வரணும். சாதாரண இந்த முட்டை ஒரு உயிர் இருக்கு, இந்த உயிரை போக வைக்கிறதுக்கு சொல்லக்கூடிய மந்திரத்துல இந்த முட்டை அழுகி போகணும், முட்டை களைஞ்சு போகணும், கரு களைஞ்சு போகணும். அப்படி உருவெடுத்து அந்த பொருளுக்கு மந்திரத்தை கொடுத்து மந்திர தீட்சை கொடுத்து பலன் கொடுத்து அந்த விபூதியை பூசுனா ஐசியூல இருக்கக்கூட வெளியே வரணும். அவன் வெளியே வந்து நீ தான் என் தெய்வம்னு சொல்லணும். அப்படி வாழ வைக்கிறதா அகோரியோடைய வேலை. ஒருத்தனை அழிக்கிறது அகோரி வேலை கிடையாது. அப்படி அழிக்கிறது அகோரியே கிடையாது. வடிவேலு சொல்லுவோம் பாருங்க, நானும் ரவுடி நானும் ரவுடின்னு. அந்த மாதிரி சொல்லக்கூடாது. வாழ்க்கையை வாழ வைக்கணும், துன்பப்படுறவனை வாழ வைக்கணும், கஷ்டப்படுறவனை வாழ வைக்கணும், கடன் நோய் பயம் சத்துரு எதிரி அவனை வாழ வைக்கிறதா அகோரியோட வேலை. அகோரிக்கு அடுத்துதான் சித்தர், பித்தன், ரீக், சொல்ல போனா ரிஷிகள். இவங்களை உள்ளடக்கி திருவண்ணாமலையிலையோ ராமேஸ்வரமோ காசியோ கங்கோத்திரியோ யமுனோத்திரியோ கேதார்நாத்தோ பத்ரிநாத்தோ ரிஷிகேசியோ ஹரித்துவாரோ தவம் செய்யணும். ஓடுற ஆத்துல குளிக்கணும், நிக்கிற குளத்துல குளிக்கணும், மலையில தவம் செய்யணும், கடற்கரையில தவம் செய்யணும். ஆறு ஓடுற இடத்துல தவம் செஞ்சா தனக்குள்ள ஒரு ஆற்றல் கிடைச்சிரும், தனக்குள்ள ஒரு தைரியம் கிடைச்சிரும். அந்த தைரியத்தை தப்பா பயன்படுத்தக்கூடாது. வாழ வைக்கிறதுக்கு தான் இந்த உடம்பு. இந்த ஜட உடம்பு எப்ப வேணா என்ன வேணா நடக்கும். தற்பெருமை தன்னா தான் தான் நான் தான் சொல்லி ஆணவத்துல இருந்தா அழிஞ்சு போயிரும். ஒருத்தனை அழிக்கிறது ஈஸி, படிக்கிறது ஒண்ணு ஒரே படிப்பு தான். அதாவது மந்திரவாதி மாந்திரிகவாதின்னு ஒரு படிப்பு. மந்திரவாதி இந்த ட்ராக்கு, மாந்திரிகவாதி இந்த ட்ராக்கு. மந்திரவாதி அவன் ஒரு மந்திரவாதி, மாயாஜால வித்த தொந்தரவு தொலை பண்ணும் படிக்கக்கூடியவன், கறி மீன் முட்டையை சாப்பிட்றவன். ஆனால் இங்க மாந்திரிக சித்தன், நீ உன்னை அழிக்கணும் கேட்கணும் நான் வாழ வைப்பேன், அழியப்பட்டவனை நான் வாழ வைப்பேன்.